ஹாய் ஹலோ வணக்கம். மகாநதி சீரியல் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு காவேரியை அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு நிவினை பார்க்க போகிறாங்க. நிவின் வந்து வெளியே வர்றாரு. ரொம்ப thanks brother அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நிவின் இருந்துட்டு எதுக்காக thanks சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நீங்கள் காவேரியை கரெக்டான டைமில் ஹாஸ்பிட்டல் கூட்டு போ கோ கூட்டு போனதுக்கு தான் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், காவேரி வேற ஏதாச்சும் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் வந்து க விஜய் கிட்ட கேட்கவும் வேற எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. வேற எதுவும் சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் திரும்பவும் காவேரி வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்றத விஷயத்தையும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் தான் நான் அப்பா ஆகிற விஷயத்தையும் எனக்கு சொன்னாங்க. காவேரி எல்லா விஷயத்தையும் அப்புறமா சொல்லிட்டாங்க அப்படின்றத சொல்றாங்க. அப்பா அப்பா ஆகிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ரொம்ப எமோஷ்னலாக பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நிவின் கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் பழகுறாரு. அதுக்கப்புறம் சரிங்க பிரதர், உங்ககிட்ட நிறைய பேசணும், நான் இன்னொரு நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு க கட்டி பிடிச்சிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கு எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு காவேரி கூட இருந்ததெல்லாம். அதுக்கப்புறம் காவேரிக்கு மெசேஜ் பண்றாரு. காவேரி வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம காவேரி இருந்துட்டு அம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ப்ளீஸ் காவேரி எனக்காக வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை வந்து வர வச்சு பேசிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் இருந்துட்டு இப்படியே போயிடலாமா நம்ம மூணு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம காவேரி இருந்துட்டு மூணு பேரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு ஆமா நான் நீ பாப்பா மூணு பேர் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாப்பாவா இல்லை தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியும் சொல்றாங்க. காவேரி இருந்துட்டு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அவள் தான் அம்மா வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து வெளியே போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து வெண்ணிலா வந்து நின்றுறாங்க. நின்றுட்டு எது எதுக்காக இப்போ வெளியே மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல் வெண்ணிலா வந்துட்டு காவேரி கிட்ட நீ தான் என்ன ஹோம்லேருந்து கூட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம காவேரி வந்துட்டு ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்காங்க. இப்போ ஒழுங்கு மரியாதை என் விஜயை விட்டு போயிடு, என் விஜய்க்கு வந்து டைவர்ஸ் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய்க்கு விருப்பம் தான் அவங்க கூட வாழட்டும், நான் வந்து எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், அவருக்கு என்ன விருப்பம் இருக்குதோ அதுதான் செய்வார். விஜய்க்கு வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு அவங்க கிட்ட தான் உரிமை இருக்குது, நீ எங்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து வெண்ணிலாவுக்கிட்ட சொல்கிறாங்க. நாளைக்கு எனக்கும் விஜய்க்கு கல்யாணம், நீ வந்து ஏதாவது பிரச்சனை பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கிட்ட சொல்லவும், முடிஞ்சா பண்ணிப்பாரு, அப்பயே என்கிட்ட வந்து கெஞ்சிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. நம்ம வெண்ணிலாவுக்கு வந்து ரொம்பவே கோவமாயிடுது. அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்னு சொல்லிட்டு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.